இன்றைக்கு எதிர்கால பயத்தோடு வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய கண்கள் காணாமல் இருக்கலாம். அதான் வேதம் சொல்லுகிறது, தேவன் உனக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிறதை உங்கள் கண்கள் காணவும் இல்லை, உங்கள் காதுகள் கேட்கவும் இல்லை. ஆனா ஆண்டவர் உங்களை ஜெனிப்பிக்கும் போதே, உங்களை பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும் போதே, உங்கள் எதிர்காலத்திற்கான தேவையானதை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? உங்களுடைய எதிர்காலத்திற்கு தேவையானதை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் என்கிறதற்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் என்னன்னா இந்த திருச்சபை. ஹலோ, இந்த திருச்சபை. இன்னைக்கு உங்களுக்கு சில பயங்கள், எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம் இருக்குது. சோ எதிர்காலத்தை குறித்த பயத்தோட இந்த திருச்சபைக்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போது நீ எதிர்காலத்தை குறித்து பயப்பட தேவையில்லைன்னு இந்த திருச்சபையிலிருந்து ஆண்டவர் உங்களோட பேசுறாரு. சோ உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும், இப்படி நீங்க கவலைப்படுவீங்க. உன்னோட பேசுறதற்கு நீங்க ஜெனிக்கிறதற்கு முன்னாடியே இந்த திருச்சபையை இங்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பாரே. ஆனால் இன்று உங்களை தைரியப்படுத்த, பலப்படுத்த இந்த திருச்சபையை ஆயத்தப்படுத்தி வைத்திருப்பாரே. ஆனால் நான் நம்புறேன், உன் எதிர்காலத்திற்கான தேவையான சகலத்தையும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டார். நீ கலங்கும் போது உனக்காக வார்த்தையை கர்த்தர் அனுப்புறதற்கு ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டார். நீ தேவைப்படும் போது, தேவையா இருக்கும் போது உனக்கு உதவி செய்கிற ஆத்துமாக்களை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டார். நீ தோல்வியில இருக்கும் போது உன்னை தூக்கி விடக்கூடிய நபர்களை கர்த்தர் உங்களுக்காக ஏற்பாடு செய்து கர்த்தர் வைத்து விட்டார்.
ஆ, சரி.